லாங்கர் லுமினா, நெல்லிக்குப்பம் ரோட், கூடுவாஞ்சேரி ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டாக 3 கிலோமீட்டர்ஸ்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
இடைவிடாது கொட்டும் மழை, வெள்ளக்காடான ECR, போக்குவரத்து பாதிப்பு. வங்கக்கடலில் உருவான ஃபெஞ்சல் புயல் இன்று மாலை மாமல்லபுரம் காரைக்கால் இடையே கரையை கடக்கிறது. இதனால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால் உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களில் காற்றுடன் மழை வெளுத்து வாங்குகிறது. புதுச்சேரியிலும் காலை முதல் மழை பெய்து வருகிறது. நேரம் செல்ல செல்ல மழையின் வேகமும் காற்றின் வேகமும் அதிகரிக்கிறது. தொடர் மழையால் தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்துள்ளது. சென்னை புதுச்சேரியின் முக்கிய வழித்தடமான கிழக்கு கடற்கரை சாலையில் காலாப்பட்டு, சின்ன காலாப்பட்டு, பிள்ளைச்சாவடி உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீர் வடிகால் இல்லாமல் சாலை வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. இதனால் புதுச்சேரி சென்னை மார்க்கமாக போக்குவரத்து வெகுவாக பாதித்துள்ளது. ECR சாலையில் தேங்கியுள்ள மழைநீர் சாலையோர கடைகளிலும் உள்ளே புகுந்ததால் வியாபாரிகளும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். வேளச்சேரியா வெள்ளச்சேரியா, வருஷா வருஷம் புது சிக்கல். சென்னை கிண்டியில் உள்ள 160 ஏக்கர் ரேஸ் கிளப் தமிழக அரசு வசம் உள்ளது. இந்த பகுதியிலும் வேளச்சேரி ரயில் நிலையம் அருகே உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி கிடைத்த 10 ஏக்கர் நிலத்திலும் குளங்களுடன் கூடிய பூங்கா அமைக்க பசுமை தீர்ப்பாயம் பரிந்துரை செய்தது. 4 நீர்நிலைகள் அமைக்க தமிழக அரசு திட்டம் போட்டது. தற்போது ஒரு குளம் மட்டுமே வெட்டியுள்ளனர். மேலும் 3 குளங்கள் அமைக்கும் பணி இன்னும் முடியவில்லை.
சென்னையில் கனமழை ஆரம்பித்ததால் இந்த குளங்களும் நிரம்ப ஆரம்பித்துள்ளன. மழை தீவிரமடைந்தால் குளங்களில் இருந்து நீர் வெளியேறும். கரைகளை முறையாக அமைக்காததால் பெரும் பிரச்சினை ஏற்பட வாய்ப்புள்ளதாக சமூக ஆர்வலர்கள் கூறுகின்றனர்.
ஸோ நம்ம இருக்கிறது நான் இப்போது 6 தான் இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி, நம்மளுடைய தண்ணியெலாம் இப்போ வந்து இப்போ நார்மல் மழை அப்படின்றதால தண்ணி அப்படியே கொஞ்சம் அப்படியே மெதுவாக வந்துட்டுருக்கு, தண்ணி போயிட்டுருக்கு. ஆனாலும் இந்த இடத்துல எவ்வளோ தண்ணி நிற்கிது பாருங்கள். இப்போ இந்த தடையெல்லாம் இல்லைன்னா இந்த தண்ணி இன்னும் உள்ளே போயிருக்கும், நல்லா உள்ளே போயிருக்கும். நமக்கு இன்னும் தண்ணி வந்து இன்னும் ஸ்பீடாக வெளில வரும் இந்த தடையெல்லாம் இல்லைன்னா. இப்போ என்ன ஆகுதுன்னா இதில் தண்ணி வந்து நிறைய நிற்கிறதால நமக்கு தண்ணி வந்து இது வேஸ்ட் ஆகக்கூடிய நார்மல் மழைக்கே பிரச்சனை இல்லை நமக்கு. இப்போ ஒரு இது இந்த மழை கண்டினியூவாக டே நைட்டு பெஞ்சுதுன்னா நமக்கு தண்ணி என்ன ஆகும்னா வெளில போகிறதுக்கு கூடிய தண்ணி வந்து கண்டிப்பாக ஸ்டாக்னஸ் ஆகி நின்று தான் போகும். ஏன்னா இந்த தடைகள்லாம் பாருங்கள், இந்த இவ்வளோ கரையால், இந்த கரையால் நமக்கு தடை தான். ஏன்னா இப்போ இந்த தண்ணிலாம் நமக்கு உள் வாங்கியிருக்கணும். இந்நேரம் தண்ணியெலாம் வந்து இங்கே பாருங்கள், இந்த நிற்கிது பார்த்தீங்களா தண்ணி, இதெல்லாம் உள்ளே போயிருக்கும். உள்ளே போயிருந்தா நமக்கு தண்ணி இன்னும் நல்லா தண்ணி வெளியில் வரும், நமக்கு வந்துட்டு வெளியில் வாங்கும் தண்ணி. இந்த கரையை வந்து இன்னும் ஒரு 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 100 அடிக்கு தள்ளி உள்ளே போட்டிருந்தாங்கன்னா அப்போ இந்த தண்ணிலாம் என்ன ஆகும், நமக்கு நின்று வாங்கி போகும். இதுனா இவங்க ஃபுல்லாக கவர் பண்ணிட்டாங்க. இந்த ஃபுல்லாக இது கம்ப்ளீட்டாகவே கவர் பண்ணதால் இப்போ இந்த இடத்துல பாருங்கள் எவ்வளோ தண்ணி நிற்கிது பாருங்கள். ஸோ நமக்கு வந்து இது எப்படின்னு தெரில, பார்ப்போம். நம்ம வந்து இன்னும் மழை பெஞ்சாதான் தெரியும் எப்படி நமக்கு வந்துட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம்.
அரசு மருத்துவமனைக்குள் மழை வெள்ளம் புகுந்தது. நோயாளிகள் இடமாற்றம். ஃபென்சல் புயல் காரணமாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் காலை முதலே தொடர்ந்து கனமழை பெய்கிறது. குரோம்பேட்டை அரசு பொது மருத்துவமனையின் தரைத்தளத்திற்குள் மழை வெள்ளம் புகுந்தது. இதனால் தரைத்தளத்தில் சிகிச்சை பெற்று வந்த நோயாளிகள் முதல் தளத்துக்கு மாற்றப்பட்டுள்ளனர். தரைத்தளத்தில் உள்ள மருந்து வழங்கும் பிரிவு மூடப்பட்டு அருகில் உள்ள புதிய கட்டிடத்திற்கு மாற்றப்பட்டது. ஆனாலும் தரைத்தளத்தில் இயங்கி வரும் ECG பிரிவு அங்கேயே செயல்பட்டு வருகிறது. இதனால் நோயாளிகள் மழை நீரில் நடந்து சென்று ECG எடுக்க வேண்டியுள்ளது. தொடர் மழையால் GST சாலையில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மருத்துவமனைக்குள் மழைநீர் புகாமல் இருக்கும் வகையில் குரோம்பேட்டை போலீசார் மணல் மூட்டைகளை மருத்துவமனை வாசலில் அடுக்கி வருகின்றனர். தாம்பரம் சானிட்டோரியத்தில் உள்ள நெஞ்சக மருத்துவமனைக்கு செல்லும் பாதையில் முழங்கால் அளவுக்கு மழைநீர் தேங்கி நிற்கிறது. நோயாளிகள் மற்றும் உறவினர்கள் மருத்துவமனைக்கு செல்ல முடியாமல் கடும் அவதிப்படுகின்றனர். மழைநீரை வெளியேற்ற அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென நோயாளிகளின் உறவினர்கள் வலியுறுத்துகின்றனர்.
ஃபெஞ்சலுக்கு முதல் மரணம். ATMக்கு சென்ற வாலிபர். நடந்தது என்ன? ஃபெஞ்சல் புயல் காரணமாக சென்னையில் கனமழை பெய்து வருகிறது. நகரின் பெரும்பாலான சாலைகளில் மழை வெள்ளம் தேங்கி நிற்கிறது. சென்னை மண்ணடியில் பிரகாசம் சாலையில் உள்ள ICICI வங்கி ATMஇல் பணம் எடுக்க சந்தன் என்ற 20 வயது வாலிபர் சென்றார். தேங்கி நின்ற தண்ணீரில் அவர் நடந்து சென்றார்.
ஏடிஎம் முன்புறம் உள்ள இரும்பு கம்பி மீது அவர் கை வைத்த போது மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலேயே இறந்தார். உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ராஜீவ் அரசு மருத்துவமனைக்கு போலீசார் அனுப்பி வைத்தனர். மின்சாரம் தாக்கியது எப்படி என விசாரணை நடக்கிறது. இதுதான் சென்னையில் மழைக்கு ஏற்பட்ட முதல் பலியாகும். இறந்த சந்தன் உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவர். சென்னை மண்ணடியில் உள்ள மலையப்பன் தெருவில் தங்கி கூலி வேலை பார்த்து வந்தார்.
4 மணி நேரத்தில் 8 மடங்கு உயர்வு. புயல் மழையால் சென்னையின் நீர்நிலைகளில் நீர்வரத்து உயரத் தொடங்கியுள்ளது. குறிப்பாக செம்பரம்பாக்கம் ஏரியில் 4 மணி நேரத்தில் 8 மடங்காக நீர்வரத்து அதிகரித்துள்ளது. மொத்த கொள்ளளவான 3645 மில்லியன் கன அடியில் இப்போது 2368 மில்லியன் கன அடியாக நீர் இருப்பு உள்ளது. நீர்மட்ட உயரம் 24 அடியில் 19 அடியை எட்டியிருக்கிறது. ஏரியில் பலத்த காற்றும் வீசி வருவதால் கடலில் எழும்பும் அலைகள் போல் ரம்மியமாக காட்சியளிக்கிறது. மக்களை முடக்கிய ஃபெஞ்சல் புயல் அவகாசம் கொடுக்கிறது மின்துறை, அபராதம் கிடையாது. ஃபெஞ்சல் புயலால் சென்னை உட்பட பல்வேறு மாவட்டங்களில் சூறை காற்றுடன் கனமழை பெய்து வருகிறது. சாலைகளில் ஆறு போல் மழைநீர் தேங்கியுள்ளதுடன் தாழ்வான பகுதிகளை வெள்ள நீர் சூழ்ந்ததால் சென்னையே ஸ்தம்பித்துள்ளது. பல இடங்களில் சூறை காற்றால் மரங்கள் முறிந்து வேருடன் சாய்ந்ததால் மின் இணைப்பு துண்டாகி மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதித்துள்ளது. இந்த நிலையில் சென்னை உட்பட 4 மாவட்டங்களில் மின் கட்டணம் செலுத்துவதற்கான கால அவகாசத்தை நீட்டித்து மின்துறை உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக மின்சார அமைச்சர் செந்தில் பாலாஜி வெளியிட்ட அறிவிப்பில், வங்கக்கடலில் உருவான ஃபெஞ்சல் புயல் காரணமாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் காற்றுடன் கூடிய கனமழை பெய்கிறது. புயல் மழை பாதிப்பை தொடர்ந்து அரசு பல்வேறு மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை போர்க்கால அடிப்படையில் மேற்கொண்டு வருகிறது. இந்த 4 மாவட்டங்களிலும் புயல் மழையால் ஏற்பட்டுள்ள இடர்பாடுகளை கருத்தில் கொண்டு நவம்பர் 30 முதல் டிசம்பர் 9 வரை மின் கட்டணம், இதர நிலுவை கட்டணங்களை செலுத்த வேண்டிய மின் நுகர்வோர்கள் அபராத தொகை இல்லாமல் டிசம்பர் 10ஆம் தேதிக்குள் செலுத்த கால அவகாசம் நீட்டிக்கப்படுவதாகவும் கூறியுள்ளார்.
சென்னையில் 55 விமானங்கள் ரத்து. ஃபெஞ்சல் புயல் காரணமாக சென்னையில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்கிறது. இதன் காரணமாக சென்னை ஏர்போர்ட் மூடப்பட்டது. புயல் கரையை கடப்பதால் நாளை அதிகாலை 4 மணி வரை ஏர்போர்ட் மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏர்போர்ட்டில் பயணிகள் காத்திருக்கின்றனர். ஓடுபாதையில் மழைநீர் குளம் போல் தேங்கி நிற்கிறது. 55 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. சென்னைக்கு வரவேண்டிய 19 விமானங்கள் வேறு விமான நிலையங்களுக்கு திருப்பிவிடப்பட்டன.
புயல் கரையை கடந்தாலும் நாளைக்கும் ரெட் அலர்ட். டிசம்பர் 5 வரை மழை நீடிக்கும். ஃபெஞ்சல் புயல் இன்று இரவுக்குள் காரைக்கால் டு மாமல்லபுரம் இடையே கரையை கடக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. இதையொட்டி இன்று சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மற்றும் புதுவையில் கன முதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதி கனமழையும் பெய்யும் என்பதால் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. அது தவிர 9 மாவட்டங்களில் மிக கனமழைக்கும் 8 மாவட்டங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. புயல் கரையை கடந்தாலும் நாளையும் 3 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் தரப்பட்டுள்ளது. விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மற்றும் புதுவையில் மிக கனமழைக்கும் ஓரிரு இடங்களில் அதி கனமழையும் பெய்யும். சென்னை உட்பட 14 மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யும் என்பதால் ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. நீலகிரி உள்ளிட்ட 8 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. 2ஆம் தேதி கொங்கு மண்டலத்தில் உள்ள நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு, திண்டுக்கல், தேனி மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யும். 7 மாவட்டங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. 3ஆம் தேதி நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோட்டில் கனமழை பெய்யும். 4, 5ஆம் தேதிகளில் மழை குறையும். அந்த இரு தினங்களில் தமிழகம், புதுவையில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யும்.
தொடர்ந்து 2-3 நாட்களாக மழை பெய்யும் என்று எச்சரிக்கப்பட்ட நிலையில் தமிழ்நாடு அரசாங்கம் அது குறித்து தொடர்ந்து ஆய்வு நடத்தி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுப்பதற்கான எல்லா முயற்சிகளும் ஈடுபட்டிருக்கிறோம். அது உங்களுக்கு நல்லா தெரியும். நேற்று இரவு கடுமையான மழை பெய்திருக்கிறது, தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கிறது. இன்று இரவு கரையை கடக்கும் என்ற செய்தி வந்திருக்கிறது. ஆக இந்த நிலையில் நம்முடைய கண்ட்ரோல் ரூமிலே வந்து நாங்கள் சென்னை மாநகராட்சியினுடைய ஆணையர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு ஆகிய ஆட்சித்தலைவர்களோடு தொடர்பு கொண்டு அங்கே இருக்கக்கூடிய நிலவரங்களை எல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டோம். நிவாரணப் பணிகள் எந்த அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டிருக்கிறோம். கேம்ப் எல்லாம் ஆங்காங்கே அமைக்கப்பட்டு மக்களும் ஓரளவுக்கு தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். உணவும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக இன்று இரவு நிச்சயமாக கடுமையான மழை பெய்யும் என்கிற காரணத்தால் முழுமையான நிவாரண நடவடிக்கை ஈடுபட வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கிறோம். எனவே இந்த நிலையில் இருக்கிறது. மற்ற மாவட்ட அங்கங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அந்தந்த மாவட்டத்தை சார்ந்த பொறுப்புக்குரிய அமைச்சர்களும் அங்கிருந்து அந்த பணிகளை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். இதுவரை அங்கிருந்து எதுவும் ஆபத்தான செய்திகள் எதுவும் வரவில்லை. எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்கிறது என்பது செய்தி.
இப்போ இல்லை, இப்போ இது வரைக்கும் இல்லை. இப்போ வந்து உடனே உடனே வடிஞ்சிக்கிட்டு இருக்கு எல்லாமே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சென்னையில் எங்கே தண்ணி தேங்குமோ அந்த இடத்திற்கு முன்கூட்டியே நாங்கள் அதுக்குரிய நிவாரண நடவடிக்கை ஈடுபட்ட காரணத்தினால இப்போ இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை என்பது தான் எங்களுக்கு செய்தி. அப்படி இருந்தாலும் அதை சமாளித்துக் கொள்வோம்.
சென்னையில் மழைநீர் தேங்கியிருப்பது உண்மைதான், ஒப்புக்கொண்ட உதயநிதி. சென்னை மாநகராட்சி அலுவலகத்தில் உள்ள கட்டுப்பாட்டு அறையில் துணை முதல்வர் உதயநிதி ஆய்வு செய்தார். மீட்பு நிவாரணப் பணிகள் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார்.
மாண்பு முதலமைச்சர் தலைமையிலான நம்முடைய அரசு மேற்கொண்ட பல்வேறு முன்னெச்சரிக்கை பணிகள் காரணமாக பெருமளவில் பாதிப்புகள் எதுவும் ஏற்படவில்லை. புயல் இன்னும் கரையை கடக்காத நிலையில இன்னைக்கு இரவு நள்ளிரவு தான் புயல் கரையை கடக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த எந்த விதமான சூழலையும் எதிர்கொள்ள நம்முடைய அரசு தயாரான நிலையில் உள்ளது. ஆகையால் பொதுமக்கள் அச்சமும் பதட்டமும் அடைய தேவையே இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்கின்ற வகையில் அரசு முழுமையாக அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருக்கின்றது. இந்த நேரத்தில் பொதுமக்கள் வெளியே தேவையில்லாமல் வெளியே செல்வதை தவிர்த்து பாதுகாப்போடு வீட்டில் இருக்குமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் இந்த ஃபெங்கல் புயலை எதிர்கொள்வதற்கு தமிழ்நாடு அரசுக்கு எடுத்துள்ள நடவடிக்கைகளுக்கு அனைத்து தமிழ்நாட்டு மக்களும் ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். கடந்த காலங்களில் இயற்கை சீற்றங்களின் பொழுது ஒற்றுமையுடன் செயல்பட்டு மீண்டு வந்திருக்கின்றோம். அதேபோல் இப்பொழுதும் ஒற்றுமையோடு செயல்படுவோம், மீண்டு வருவோம். பொறுப்போடும் விழிப்புணர்வோடும் செயல்பட்டு இந்த இடையூறையும் வென்றிடுவோம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. எல்லா இடத்துலையும் தேவையான நடவடிக்கை எடுத்திருக்கோங்க. எல்லா இடத்துலையும் நம்ம ஒர்க்கு நடந்திருக்கு. கார்பரேஷன் சார்பாக எல்லா இடத்துலையும் வந்து இந்த கெனால்ஸ் எல்லாம் டீசல்டிங் ஒர்க்கு, ஆயத்தாமரை அகற்ற வேலை எல்லாமே நடந்திருக்கு. அதனால தான் இந்த முறை இவ்வளோ மழை அதிகமாக பெஞ்சாலும் பாதிப்பு கொஞ்சம் கம்மியான அளவில் இருக்கு. இந்த சில இடங்கள் மழை தேங்கி இது தண்ணி நிற்குது. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நின்றுச்சுன்னா கண்டிப்பாக அதுவும் ட்ரெயின் ஆகிடும்.
கிலோமீட்டர் அந்த ஒரு வேகத்துலதான் அந்த புயல் வந்து நகர்ந்துட்டு இருக்கு. ஆனா இந்த ஒரு தகவல் கூட ஒரு பொதுமக்களுக்கு வந்து சரியான முறையில வந்து தெரிவிக்கப்படல. எவ்வளவு தூரத்துல இருக்கு, எங்க இருக்கு, எத்தனை கிலோமீட்டர் நகர்ந்து வருது அப்படின்ற ஒரு தகவலும் வரல. குறிப்பா மாமல்லபுரம் பகுதிகள்லாம் வந்து சுற்றுலா பயணிகள் வந்து சாதாரணமா வந்து அங்க 2 நாள் முன்னாடி போனவங்களாம் இன்னைக்கு கடை 3 நாள் இன்னைக்கு பசி மட்டுமா இருக்காங்க. அதே போன்று பல இடங்கள்ல வந்து கிடையாது. மொத்தத்துல பாத்தீங்கன்னா வந்து ஒரு சகஜ வாழ்க்கையே சரி, சென்னை, அதே போன்று செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அதே போன்று இந்த புயல் அறிவிப்புக்குள்ளான அந்த மாவட்டங்கள் வந்து சகஜ நிலை வந்து ஒட்டுமொத்தமாக வந்து மக்களுடைய அந்த பாதிப்புக்குள்ளான நிலையில அது குறித்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு முறையான தகவல் வந்து அரசாங்கத்திலிருந்து வெளிவரவில்லை. உதயநிதி பாத்தீங்கன்னா அவர் வந்து பிறந்தநாள் கொண்டாடினாரு. அவருடைய பிறந்தநாள் போது வந்து மோதிரம் போட்டாங்களே ஒழிய கட்சிக்காரங்க அவங்க கட்சிக்காரங்க அவரை சந்தோஷப்படுத்தி அவர் அதில் ஆனந்தப்படுத்தி இந்த மழை காலத்துல புயல் காலத்துல ஒரு பிறந்த நாள்ன்றது வந்து ஒரு அவசியமா? பிறந்தநாள் விழான்றது 2 நாள் ஆகலாம். உதயநிதி பொறுத்தவரையில 2 நாளா வந்து எங்க போனாருன்னே தெரியல. அவர் இப்ப வந்து தேடுறாரு. துணை முதலமைச்சராக இருந்த உதயநிதி ஸ்டாலின், இந்த ஸ்டாலினுடைய அருமை மைந்தன் உதயநிதி 2 நாள் அவருடைய இது எங்க இருக்குது? காலையில வந்து மு க ஸ்டாலின் வந்து மட்டும் வந்தாரு, கொடுத்துட்டு போயிட்டாரு. என்ன ஸ்டேட்மெண்ட்னா, மழை தண்ணி எங்கேயுமே நிக்கல, பாருங்க, இங்க பாருங்க மழை தண்ணியில இது வந்து சாக்கடையும் வந்து மழை தண்ணியும் கலந்த நீர்ல இப்ப நாங்க நிக்கிறது. இது பாத்தீங்கன்னா வந்து அவ்வளவு ஒரு தண்ணீர் இது. இந்த தண்ணியில எல்லாரும் நின்றுட்டு இருக்கோம் இப்போ. இது வந்து ஸ்டாலின் கண்ணுக்கு தெரியல. இது ஸ்டாலின் வேணா நான் வேணா கூட்டு போறேன். இருக்கிற சாலையில வந்து பாத்தீங்கன்னா வந்து தண்ணி இல்லை. ஏன்னா அவர் இருக்கிற இடம் ஒரு சொட்டு தண்ணி இல்லை. கிரீன்வேஸ் ரோட்ல உதவி அங்கேயும் கண்ணுக்கும் சாலையும் சித்தரஞ்சன் சாலையும் தண்ணி நிக்கலன்றதால சென்னையில எங்கேயும் இப்படிப்பட்ட ஒரு முழு பூசணி சோத்துல மறைக்கிற இல்லையா இன்னைக்கு ஸ்டாலின் இல்லாம இன்னைக்கு எந்த இன்னைக்கு வந்து தண்ணி நிக்கிற பெரும் விஷயமா. குறித்த நேரத்துல அரசாங்கத்தை பொறுத்த நடைமுறை இந்த ஏடிஎம்ல பணம் செத்து போயிடலாம். இப்பதான் ஊடகங்கள்ல பாருங்க எவ்வளவு இந்த மரணத்துக்கு யார் பொறுப்பு? அந்த இளைஞனுடைய அந்த குடும்பத்துக்கு யார் பொறுப்பு? இன்னைக்கு அதுக்கு வந்து ஒரு இன்னைக்கு வந்து 10 ரூபா செந்தில் பாலாஜி தானே அதுக்கு பொறுப்பு எடுக்கணும். இன்னைக்கு அரசு தானே பொறுப்பு எடுக்கணும். இன்னைக்கு ஒரு உயிர் போயிருக்கு. இன்னைக்கு ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுப்பதற்கு என்ன ஒரு இது இல்ல. பல இடங்கள்ல மின்சாரம் கிடையாது. அப்படி நிலையில ஸ்டாலின் வேணா என் கூட வரட்டும். இன்னைக்கு வட சென்னையிலும் சரி, அதே போன்று தென் சென்னையிலும் சரி, உட்புற சாலைகள்ல இருந்து பிரதான சாலைகள்லாம் தண்ணி தேங்கி தண்ணீர் இல்லது, அது கழிவு நீரோட கலந்த.
காணாமல் போன மீனவர்களை தேடும் பணி தீவிரம். தூத்துக்குடி திரேஸ்புரம் நாட்டுப்படகு மீன்பிடி துறைமுகத்திலிருந்து சதீஷ்குமார் என்பவரது படகில் விக்னேஷ், அல்போன்ஸ், ஜூடு, சுதர்சன், ஜார்ஜ் ஆகிய 6 மீனவர்கள் கடந்த 21ஆம் தேதி கடலுக்கு சென்றனர். ராமேஸ்வரம் பாம்பன் கடல் பகுதியிலிருந்து 35 கடல் மைல் தொலைவில் மீன்பிடித்துள்ளனர். கடந்த 26ஆம் தேதி கரை திரும்ப வேண்டிய மீனவர்கள் இதுவரை வரவில்லை. அவர்களை யாரும் தொடர்பு கொள்ளவும் முடியவில்லை. திரேஸ்புரம் நாட்டுப்படகு மீன்பிடி சங்கத்தினர் காணாமல் போன மீனவர்களை கண்டுபிடித்து தரக்கோரி மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் மனு அளித்துள்ளனர்.
இது ஒருபுறம் இருக்க, இயந்திர கோளாறு ஏற்பட்டு நடுக்கடலில் 6 பேரும் தத்தளிக்கலாம் என்ற சந்தேகத்தில் தூத்துக்குடி மீனவர்கள் 3 நாட்டு படகுகளில் கடலில் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். மாவட்ட நிர்வாகம் மற்றும் கடலோர பாதுகாப்பு படையினர் உடனடியாக மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காணாமல் போன மீனவர்களின் குடும்பத்தினரும் மீனவர்களும் கோரிக்கை வைத்துள்ளனர். அதன்படி இந்திய கடலோர பாதுகாப்பு படையினர் காணாமல் போன மீனவர்களை தேடும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர்.